அன்பு சகோதரர்களே, TAMILNADU THOWHEED JAMATH ABUDHABI மண்டலத்தின் சார்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த 8வது கட்டுரை போட்டியினுடைய பரிசளிப்பு விவரம் இப்பொழுது இங்கே இன்ஷா அல்லாஹ் தெரியப்படுத்தப்படும். கட்டுரை எழுதிய கட்டுரையாளர்கள் கொஞ்சம் முன்னாடி வந்து இருந்தீங்கன்னா வேகமாக இந்த பரிசளிப்பு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அடுத்த நிகழ்வுக்கு நாம் செல்லலாம். மாறும் உலகில் மாறாத ISLAM என்ற தலைப்பின் கீழ் நடத்தப்பட்ட இந்த கட்டுரை போட்டியிலே மூன்றாவது பரிசினை பெற்ற சகோதரர் வெங்கடேசன் அவர்கள். இந்த பரிசினை TAMILNADU THOWHEED JAMATH ABUDHABI மன்றத்தினுடைய மூத்த தலைவர் சகோதரர் யூசுப் அலி அவர்கள் வழங்குவார்கள். சகோதரர் வெங்கடேசன். ஆமாம், இதுதான் தேர்டு. அந்த பெருசும் இதுவும். அது ஆமாம் ஆமாம், அப்படியே அது பெருசு, அது மற்றது வவுச்சர். கை தட்ட வேணாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சரி. இரண்டாவது பரிசினை பெறக்கூடிய சகோதரர் எஸ் பாலமுருகன். இந்த பரிசினை TAMILNADU THOWHEED JAMATH அமீரக ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்களில் ஒருவரான சகோதரர் ஃபதுல்லா அவர்கள் வழங்குவார்கள். இதுதான் வவுச்சர். இவர்களுக்கு வந்து இரண்டாவது பரிசு 500 திர்ஹம் மதிப்பிலான வவுச்சர் ஹலிமா ட்ரேடிங் எலக்ட்ராவில் அமைந்திருக்கக்கூடிய ஹலிமா ட்ரேடிங்ல அது பாக்ஸ். TAMILNADU THOWHEED JAMATH ABUDHABI மண்டலம் சார்பிலே நடத்தப்பட்ட மாறும் உலகில் மாறாத ISLAM என்ற தலைப்பிலான கட்டுரை போட்டியினுடைய முதல் பரிசினை வெல்லக்கூடிய கட்டுரையாளர் சகோதரர் ப ஜெயக்குமார். ப ஜெயக்குமார் ICAD சிட்டியினுடைய அல் யாஸ் பில்டிங்கிலே வசிக்கக்கூடிய சகோதரர் ப ஜெயக்குமார். வரலையா? அவரு வந்திருக்காரா? நீங்களே வாங்க. அப்போ அவர்தான் மூணாவது பரிசு, அவரே வாங்கவா.
அவரு வேற யாராவது வெங்கடேஷ் வந்திருக்காங்களா அவருக்கு பதிலா?
நான் தான் சார் வந்திருக்கேன்.
நீங்க தான்? அப்படியா? சரி சரி, போகலாம்,
வாங்கட்டும், வாங்க வாங்க.
பரவாயில்ல வாங்க.
சரி வாங்க வாங்க
ஜெயக்குமார் பதிலாக தான் வந்திருக்கேன்.
அப்படியா?
வாங்க.
சரி, ஓகே, வாங்க வாங்க, பிரச்சனை இல்லை.
யார் வராங்க?
இல்லை இல்லை, சகோதரர் ஹாமீன் இப்ராஹிம் அவர்கள் இந்த பரிசை வழங்குவார். அவங்க வரல, சகோதரர் ப ஜெயக்குமார் வரலங்கிறதுனால இந்த பரிசினை சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் பெற்றுக்கொள்வார். அடுத்ததாக இந்த முதல் பரிசை வந்து வவுச்சர் தான். இந்த முதல் பரிசை நமக்கு வழங்கியவர்கள் நேஷனல் சில்க் ஸ்டோர்ஸ், சிங்கப்பூர் பொருட்களை விற்கக்கூடிய ஹம்தான் ஸ்ட்ரீட்டில் அமைந்திருக்கக்கூடிய நேஷனல் சில்க் ஸ்டோர்ஸ் வழங்கிய வவுச்சர் 750 திர்ஹம் மதிப்பிலான வவுச்சர் முதல் பரிசு. அடுத்ததாக ஆறுதல் பரிசுகள். ஆறுதல் பரிசுல வந்து முதலாவது வந்து சகோதரர் பாரதிதாசன். வரவில்லை என்று சொன்னா அவங்க கேம்ப்ல இருக்கக்கூடிய சகோதரர் யாராச்சும் வந்து வாங்குவாங்க. சகோதரர் பாரதிதாசன் இந்த பரிசினை TAMILNADU THOWHEED JAMATH ABUDHABI மண்டலத்தினுடைய செயலாளர் சகோதரர் சிக்கந்தர் அவர்கள் வழங்குவார். அடுத்த ஆறுதல் பரிசு சகோதரர், இல்ல ஆறுதல் பரிசுலாம் இந்த இது அந்த மூணு விட்டுருங்க. ஆமாம். அடுத்த ஆறுதல் பரிசு சகோதரர் ராஜா குருமூர்த்தி. இந்த பரிசினை சகோதரர் மன்சூர், TAMILNADU THOWHEED JAMATH ABUDHABI மண்டலத்தினுடைய துணைத் தலைவர் சகோதரர் மன்சூர் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்த ஆறுதல் பரிசு சகோதரர் அல்போன்ஸ் ராஜ். சகோதரர் ராஜ குருமூர்த்தி வரலீங்களா? வேற யாராவது ஒரு சகோதரர் வந்து அவங்க கேம்ப் சகோதரர் யாராச்சும் வந்து வாங்க.
வராங்களா? விட்டுருங்க, கேட்டுக்கலாம்.
அப்படியா? சரி சரி.
பரவாயில்ல.
அடுத்தது சகோதரர் அல்போன்ஸ் ராஜ். சகோதரர் அல்போன்ஸ் ராஜ் வந்திருக்கீங்களா? சகோதரர் ராஜசேகர். அல்போன்ஸ் ராஜுக்கு இந்த பரிசை வந்து சகோதரர் அப்துல் சலாம். சகோதரர் ஜெயக்குமார், எஸ் ஜெயக்குமார். இந்த பரிசு அடுத்த இது வந்து சகோதரர் ஜெயக்குமார் வந்திருக்கீங்களா? அடுத்த ஆறுதல் பரிசு சகோதரர் செல்லதுரை. சகோதரர் செல்லதுரை வரலையா? சகோதரர் கருப்பசாமி. இந்த ஆறுதல் பரிசை வந்து சகோதரர் அன்சாரி, TAMILNADU THOWHEED JAMATH ABUDHABI மன்றத்தினுடைய மண்டல துணைச் செயலாளர் சகோதரர் அன்சாரி அவர்கள் வழங்குவார்கள் சகோதரர் கருப்பசாமி அவர்களுக்கு. அடுத்த ஆறுதல் பரிசு சகோதரர் பரசுராமன்.
சகோதரர் பரசுராமன். அடுத்த ஆறுதல் பரிசு சகோதரர் ஆர் பாலமுருகன். சகோதரர் ஆர் பாலமுருகன். இந்த பரிசை வந்து பொருளாளர் சகோதரர் அஷ்ரப் அவர்கள் வழங்குவார்கள். இல்ல, வரட்டும் வரட்டும் தான் வந்துட்டு. அடுத்த ஆறுதல் பரிசு சகோதரர் விஜயச்சந்திரன். சகோதரர் விஜயச்சந்திரன் வரலையா அவரும்? இந்த ஆறுதல் பரிசை வந்து சகோதரர் அக்பர் அவர்கள் வழங்குவார்கள். சில ஆறுதல் பரிசு சகோதரர்கள் வரல, அவங்களுடைய பரிசு வந்து இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கேம்ப் நிர்வாகிகள் மூலமாக வழங்கப்படும் என்று கேட்டு, அதற்கு முன்பாக இந்த ஃபீட்பேக் ஃபார்ம் எழுதி கொடுத்த சகோதரர்களுக்கு குழுக்கள் அடிப்படையில் 3 பரிசுகள் இருக்கிறது என்று அறிவித்திருந்தோம். அந்த அடிப்படையில் இப்போ குழுக்கள் அடிப்படையில் வந்து 3 பரிசுகள் தேர்ந்தெடுக்கப்படும். வாங்க முன்னாடி வாங்க. அதுல ஒண்ணு எடுங்க, சரியா? 62 நம்பர் 62. அதாவது இந்த ஃபீட்பேக் ஃபார்ம் கொடுக்கும்போது பின்னாடி வந்து ஒரு நம்பர் எழுதி தான் கொடுத்துடணும். 62 சகோதரர் சி சிவகுமார். அந்த பரிசு நீங்க கொடுங்க பரிசு. சகோதரர் ஹாமின் இப்ராஹிம் அவர்கள் இந்த பரிசை வழங்குவார்கள். சரி, நீங்க எடுங்க, அவரே இருக்க சொல்லுங்க. இல்ல அப்துல் அசீஸ் வந்திருக்காப்லையா இல்லையா? சரி, அடுத்த பரிசு நம்பர் 70. நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்களா? சரி, கேள்வி கேட்காத சகோதரன் தான் உங்களுக்கு ஒரு திருமறை குர்ஆனும் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும். நம்பர் 70 சகோதரர் டி முரளி. டி முரளி அவர்களுக்கு இந்த பரிசினை ICAD சிட்டி கிளை தலைவர் சகோதரர் கான்சா அவர்கள் வழங்குவார்கள்.
இல்ல அவரு அந்த கான் சகோதரர் குரான் நீங்க கேள்வி கேட்டீங்களா? கேள்வி கேட்டீங்களா? இல்ல. அப்ப அந்த குரான் கொடு. குரானும் அதையும் பிரைஸ் ரெண்டும் சேர்த்து கொடு. ஆமா. அடுத்த பரிசு நம்பர் 3. இந்த பரிசை வந்து சகோதரர் அல்மிஸ்க் கிளையினுடைய தலைவர் சகோதரர் அப்துல் ரஹீம் அவர்கள் வழங்குவார்கள். சகோதரர் முனியராஜ், அல்மிஸ்க் தலைவர் சகோதரர் முனியராஜ். அப்படியா? இல்ல இல்ல, KATTURAI எழுதினவர் வேற, அவரு சார்பா வந்தார். அவர் கேள்வி கேட்டீங்கல்ல? ஆ சரி சரி. அடுத்ததாக நன்றி உரை. நன்றி உரை வந்து சகோதரர் யூசுப் அலி அவர்கள் இங்கு சமர்ப்பிப்பார்கள். அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் உணவு வசதி செய்யப்பட்டிருக்குது. உங்களுடைய இருக்கைகள்ல நீங்க அங்கே இருந்துட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சகோதரர்கள் உங்களுடைய இருக்கைகளுக்கு நேரடியாக கொண்டு வந்து இந்த விருந்து உபசரணை செய்வார்கள். உங்களுக்காக சிறப்பாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த விருந்து உபசரணையில் அனைவரும் உட்கார்ந்து இன்ஷா அல்லாஹ் சாப்பிட்டு விட்டு போகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து.